மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களோட மீசைய காப்பாத்திட்டாரு. ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜாவோட மீச தப்பிச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடுமி தப்பிச்சதுல எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, நம்ம இந்த உலகம் முழுக்கா போயிருக்கு. ஆனா சத்தியமா சொல்லுது, நிம்பள் மாதிரி யாரும் இல்ல. நமக்கு நிம்பளுக்கு எல்லாரையும் விட அதிகமா இருக்குது. ரொம்ப அருமை, பிரமாதம், சுபானல்லா, ஷபாஷ், வா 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 வா.
ரொம்ப நன்றி முல்லா நஸ்ருதீன் ஐயா. ஒரு மனுஷனால தனியா மட்டும் இருக்கவே முடியாது. அவன் என்னைக்குமே தன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய ஆதரவை சார்ந்துதான் இருக்கணும்.
சரி.
நானும் கூட பெரிய அதிர்ஷ்டசாலிதான். ஏன்னா எனக்கு மகாராஜாவுடைய நட்பு கிடைச்சிருக்கே. அதே மாதிரி என்னோட குடும்பம் எனக்கு கஷ்டம் வர காலத்துல எல்லாம் என் கூடவே இருந்திருக்காங்க.
பண்டிதா ராமகிருஷ்ணா, நிம்பள் நம்மளுக்கு நம்ம குடும்பத்தை ஞாபகப்படுத்திட்டீங்க. நம்ம பக்தாத் போகணும். பக்தாது போய் குடும்பத்தை பார்க்கணும்.
<laughs> கண்டிப்பா. உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த கேள்விக்கான பதில நான் சொல்லல. அத சொன்னது உண்மையிலேயே என் அம்மா தான் சொல்லிருக்காங்க.
ஆ.
என்ன சொல்லுது அம்மாவா?
<laughs> பாத்தீங்களா?
நான் என்ன பண்ண?
நான் சொல்றேம்மா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா. ம்.
ரொம்ப அருமை. இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க குடுத்து வச்சிருக்கணும். பண்டிதோ ராமகிருஷ்ணா, பந்தயப்படி நம்மளுக்கு முடி தாடி நிம்பளுக்கு கொடுக்கணும். நிம்பள் எடுத்துக்கோங்கோ, இந்தாங்கோ.
ம்.
இவ கண்டிப்பா எடுத்துருவான்.
முடிஞ்சுதா? நீ அதை இன்னும் முடிக்கலையா?
முல்லா நஸ்ருதீன் அவர்களே, நீங்க நிறைய கற்று தேர்ந்த ஒரு பெரிய புத்திமான். மறந்துடாதீங்க, நீங்க விஜயநகரத்துடைய விருந்தாளி. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க ஒரு கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லணும். உங்களுக்கு அந்த பதிலை கண்டுபிடிக்க சாயங்காலம் வரைக்கும் நேரம் இருக்கு. நீங்க என்னோட அறிவை சோதிச்சு பாத்தீங்கல்ல, இப்போ நான் உங்களோட அறிவு என்னன்னு சோதிச்சு பார்க்க போறேன்.
நிம்பள் என்ன சொல்லுது?
என்ன, இதுக்கு ஒத்துக்கிறீங்களா?
பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பள் கேட்டு நான் இல்லேன்னு சொல்ல முடியுமா? இல்லே, கேளுங்கோ, நிம்பள் கேள்வி கேளுங்கோ, நான் ஒத்துக்கிறேன்.
நல்லது. அப்படின்னா இப்ப நீங்க சொல்லுங்க, அதுக்கு என்ன சம்பந்தம்னு.
எதுக்கு?
எதை பத்தி?
அதான்
அதான் எதான்.
இனி அது இருக்க முடியாது, அப்புறம் இருக்கவும் இருக்காது.
மந்திரியாரே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனிமே இருக்க முடியாது.
இனிமே இருக்கவும் இருக்காது. அது
பரவாயில்ல, விட்டுருங்க மந்திரியாரே.
இது என்ன கேள்வி? இனிமே இருக்க முடியாது, அப்புறம் இனிமே இருக்கவும் இருக்காது. அப்படி என்ன இருக்க போகுது?
குருஜி குருஜி, ரெண்டு அறிவு ஜீவிகளுக்கு நடுவுல வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க.
இவ்ளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமா ஆன்னு வந்தா
நீங்க சொல்றத நிரூபிச்சே ஆகணும்.
ரெண்டு சக்கரத்துல எதுவும் அப்படியே இருக்க முடியாது. இல்ல,
அதுவும் சரிதான்.
ரொம்ப நல்லா இருக்கும். பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். இது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு பதில் சொல்லணும்னா அறிவு எட்டு பிள்ளைனும் போல.
நல்லது முல்லா நஸ்ருதீன் அவர்களே, சாயங்காலம் இதே அரசவையில நம்ம சந்திக்கலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா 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 நான் வருது.
முல்லா நஸ்ருதீன் அவர்களே, இப்போ உங்களுக்கு புரியும் ஒரு கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க ஒருத்தன் எவ்வளவு போராட வேண்டியிருக்கும்னு.
வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே.
வணக்கம் ஐயா.
வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே.
வணக்கம் முல்லா நஸ்ருதீன் அவர்களே.
ஐயா, அக்கல் மந்து பாத்துக்கோங்க. நம்ம பண்டித ராமகிருஷ்ணா கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வருது.
முல்லா நசுருதீன் அவர்களே, முல்லா நசுருதீன் அவர்களே, என்ன பதில் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிக்கல ராமகிருஷ்ணா, நான் தோத்துடுச்சு.
அட, அதுக்குள்ள நம்பிக்கையை விட்டுடக்கூடாது. இன்னைக்கு இன்னமும் கொஞ்ச நேரம் பாக்கி இருக்கு. வாங்க ஒன்னாவே போகலாம்.
வாங்கோ வாங்கோ.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இன்னைக்கு இந்த நேரத்துல நீங்க என் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நாளைக்கு நீங்க உங்க ஊரான பாக்தாதுக்கே திரும்ப போறீங்க. அதனால நான் எதுவா இருந்தாலும் இன்னைக்கே எல்லாத்தையும் கத்துக்கிட்டாகணும்.
பண்டித ராமகிருஷ்ணா என்ன வச்சு விளையாடுது. எனக்கும் இது தேவைதான். ஏன்னா நம்மளுக்கு அவனுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தான்.
என்னாச்சு முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க என்ன யோசிக்கிறீங்க? பாருங்க, எல்லாமே இன்னைக்கு ஒரு நாள் தான், இன்னைக்கு மட்டும்தான். எதிர்காலத்தை பத்தி யாருக்கு தெரியும்? இந்த கொஞ்ச நேரத்தை மறக்க முடியாத நினைவா நம்ம மாத்திக்க வேணாமா? என்ன சொல்றீங்க?
சரியா சொல்லிச்சு
முல்லா நசுருதீன் அவர்களே, இன்னைக்கு இந்த மிகப்பெரிய விஜயநகர சாம்ராஜ்யம் உருவாகிறதுக்கு துல்வா வம்சம் தான் காரணம்.
அப்படியா?
மக்கள் எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு நிம்மதியா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது இது வரைக்கும் விஜயநகரம் செஞ்ச தியாகங்கள் தான்.
ம்.
அதனால இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் கூட விஜயநகரத்துடைய வரலாறை கேட்கும் போது அந்த நிமிஷமே முடிவு பண்ணிடுவாங்க, இந்த விஜயநகரத்துடைய வரலாற பிரபலமான மொழியில எழுதணும்னு. <laughs> அதனால நான் இன்னைக்கே இத பத்தி மகாராஜா கிட்ட போய் சொல்லலாம்னு இருக்கேன். அப்புறம் இன்னைக்கே
நாம அரசவைக்கு போகணும் பண்டிதோ ராமகிருஷ்ணா. நிம்பள் கேள்விக்கு நாம் பதில் சொல்லணும் இல்லே, எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்கோ.
<laughs> சரிதான்,
போலாம் போலாம் போலாம்.
போகலாமே, வாங்க.
குருவே வந்துட்டான், வந்துகிட்டு இருக்கா.
எனக்கு என்ன கண்ணு தெரியலன்னு நினைச்சீங்களா முட்டாளுங்களா?
வணக்கம் மகாராஜா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் முல்லா நசருதீன் அவர்களே.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, நீங்கள் இதை கேட்டா சந்தோஷப்படும். பண்டிதே ராமகிருஷ்ணா கேள்விக்கு பதில் கேட்டது.
இனிமே இருக்காது, இனிமே இருக்கவும் முடியாது. அதுக்கு அர்த்தம் கிடைச்சிடுச்சா?
கிடைச்சது கிடைச்சது ராஜகுரு ஐயா, கிடைச்சது.
கிடைச்சிடுச்சா? அப்படியா? அப்படின்னா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கு பதிலு பண்டிதோ ராமகிருஷ்ணாவே சொல்லும். இதுல சிரிப்பு என்னன்னா, இங்கே வரத்துக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி இவரு எனக்கு பதிலுக்கு உதவி பண்ணாரு. அதுல நல்லா விஷயம் என்னன்னா, கேள்விக்கு பதிலே பண்டிதோ ராமகிருஷ்ணா சொல்லிச்சு.
என்ன இது? பண்டித ராமகிருஷ்ணனே கேள்வியும் கேப்பாராம், அப்புறம் பதில கண்டுபிடிக்கிறதுக்கு அவரே வந்து உதவியும் செய்வாராம். இது என்ன மகாராஜா?
இது நிம்மளுக்கு என்னான்னு புரியாது ஐயா ராஜகுரு.
எனக்கு ஏன் இதெல்லாம் புரியாது?
அப்புறமா சொல்லுது. பண்டிதே ராமகிருஷ்ணா, இதுக்கும் சும்மா நிக்குது பதிலே எல்லாருக்கும் சொல்லுங்கோ சொல்லுங்கோ.
சரி முல்லா நசுருதீன் ஐயா. மகாராஜா, இனிமே இருக்காது, இனிமே இருக்கவும் முடியாதது இந்த நேரம்தான், அதாவது நிகழ்காலம். என் கேள்விக்கான பதில் இதுதான், நிகழ்காலம், அதாவது இந்த நிமிஷம்.
இதுவா? இதுவா பதில்? இதுவா? இது எனக்கே தெரியுமே. அது வந்து திடீர்னு எனக்கு ஞாபகம் வரல.
அற்புதம், அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த முறை நானே குழப்பம் அடைஞ்சிட்டேன். உண்மைய சொல்றேன், இந்த முறை என்னாலையும் கூட உங்க கேள்விக்கு பதில யோசிக்க முடியல.
அப்போ மகாராஜா, நம்மள் கேட்ட கேள்விக்கும் நிம்பளுக்கு பதில் தெரிஞ்சுதா?
முல்லா நசருதீன் அவர்களே, நான் சொல்ல வந்தது, நீங்களும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் வெளியில போயிருந்ததால நாங்களாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம்.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் முல்லா நசுருதீன் அவர்களே? நீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லையே. அதாவது நீங்க உங்க தாடியையும் தலையையும் சிரைச்சிக்க தானே போகுது, சிரைச்சிக்க தானே போறீங்க?
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல.
ஏன்?
ஏன்னா இவர் விஜயநகரத்துடைய விருந்தாளி. விருந்தாளி அந்த மாதிரி நடத்துறது நம்மளுடைய பாரம்பரியம் கிடையாது. சரிதானே மகாராஜா?
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அப்படின்னா சரி, அப்படின்னா சரி.
மகாமந்திரியாரே.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
இந்த அளவுக்கு தங்க நாணயங்களா?
முல்லா நசுருதீன் அவர்களே, இது இந்த விஜயநகர ராஜ்யம் உங்களுக்கு கொடுக்கிற சின்ன பரிசு. இதை நீங்க ஏத்துக்கணும்.
மம்மனி, இதுவே ரொம்ப சின்ன பரிசுனா அப்ப பெருச பத்தி யோசிச்சு பாரு.
அட அதை விடு, குரு வாய பொளந்துகிட்டு இருக்காரு பாரு.
ரொம்ப நன்றி, நன்றி மகாராஜா. நம்மளுக்கு விஜயநகரம் ஏற்கனவே ரொம்ப பாசம் கொடுத்துருச்சு. நிம்பளும் பண்டிதே ராமகிருஷ்ணாவும் மத்தவங்களும் விஜயநகரம் முழுக்க எனக்கு எவ்வளோ பாசம். நம்ம அது கூட சேர்ந்து அக்கல்மன் மேலே சுமை போட விரும்பலே.
முல்லா நசுருதீன் அவர்களே, அதனால என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்ல. மகாராஜா உங்களுக்கு பாசத்தோட தராரு, நீங்களும் அதை ஏத்துக்கணும் இல்லையா? அதை வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேண்டான்னா யாருக்காவது கொடுத்துருங்க.
புரிஞ்சுதா மந்திரியாரே?
புரிஞ்சுது.
நீங்க இப்போ பாரதத்துல இருக்கீங்க. அதனால அர்ச்சனை பண்றதுக்கும் பூஜை பண்றதுக்கும் சரஸ்வதி பூஜை, காயத்ரி பூஜை, சத்யநாராயண பூஜை, ஏகப்பட்ட பூஜைகள் இருக்கு. அந்த பூஜைகள்லாம் பண்ணி புண்ணியம் பண்ண பாக்கியம் கிடைக்கும்ல.
பூஜா, அரே பூஜா சொன்னதும் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம அக்கல்மந்த்க்கு பூஜா ரொம்ப பிடிக்கும். நம்ம அவனே கூப்பிடுது அகல்மந்த்.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னது, விளையாட்டுக்கு சொன்னேன். நீங்க அதை தேவையில்லாம உண்மைன்னு நினைச்சிட்டீங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
நம்மளும் விளையாடிக்கிட்டு இருந்தது.
தனி குரு எப்பவும் போல ஆரம்பிச்சுட்டு வழக்கம் போல மூக்க உடைச்சுக்கிட்டாரு.
இது மட்டும் தானே வேலை.
மகாராஜா, நம்ம கிளம்புது, திரும்ப பக்தாதுக்கே போகுது. நிறைய நினைவுகளோட நம்ம நிம்பளுக்கு சத்தியம் பண்ணுது. கண்டிப்பா உங்களை பத்தியும் பண்டிதோ ராமகிருஷ்ணா பத்தியும் எல்லாருக்கும் எட்டு சொல்லும், எல்லாருக்கும்.
அப்போ நானு
கண்டிப்பா கண்டிப்பா. மகாமந்திரியாரே.
மகாராஜா,
முல்லா நசுருதீன் அவர்களை ராஜ மரியாதையோட அன்போட விஜயநகரத்திலிருந்து வழி அனுப்பி வையுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, நிம்பளும் நிம்பள் கதைகளும் இன்னைக்குமே அழியாதது. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் கிளம்புது மகாராஜா. அல்லா ஹாஃபிஸ்.
போயிட்டு வாங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
நன்றி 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 நன்றி.
நன்றி.
கிளம்புது,
போயிட்டு வாங்க.
கிளம்புது, கிளம்புது, போயிட்டு வரேன். நன்றி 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 நன்றி. நான் பக்தாது போது, கிளம்புது கிளம்புது. நன்றி நன்றி, வரே வரே.
உங்களை என்னைக்கும் என்னால மறக்கவே முடியாது முல்லா நசுருதீன் அவர்களே.
மணி, அந்த தங்க காசை குருஜிக்கு இல்லைனாலும் நம்ம கிட்டயாவது கொடுத்துருக்கலாம்.
அட கடவுளே, அத்தனை தங்க காசையும் தியாகம் பண்ணிருக்கான். விசித்திரமானவனா இருப்பான் போல இருக்கு. முட்டாள். என்கிட்ட கொடுத்திருக்கலாம்.